வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு பள்ளி மாணவியை நேரில் அழைத்து பாராட்டிய முதலமைச்சர் மற்றும் உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த ஆண்டு முடிவில் ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு மாணவர்கள் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் பொது தேர்வு எழுதிய நூற்றி இருபத்தைந்து சிறைவாசிகளில் நூற்றி பதினைந்து பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த சூழலில் தேர்வு எழுதிய ஒரே ஒரு திருநங்கை மாணவியும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். சென்னை லேடி வில்லிங்டன் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நிவேதா என்ற திருநங்கை மாணவி அறிவியல் பாடப்பிரிவில் படித்து வந்தார். பல்வேறு தடைகளையும் கேலி கிண்டல்களுக்கு மத்தியிலும் தனது முயற்சியால் இருநூத்தி எண்பத்தி மூன்று மதிப்பெண் பெற்று பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். திருநங்கை மாணவியின் இந்த சாதனையை பலரும் பாராட்டியுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நேரில் அழைத்து தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சுற்றறிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என்று தம் அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றுத்திறனாளி நலத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளன. அதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்தின்படி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்க மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. ஓராண்டு விதியும் தளர்வு. தொடக்க கல்வித்துறை மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கு பொது மாறுதல் கலந்தாய்வு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதம் தொடங்கி நடத்திட அரசளவில் ஆணை பெறப்பட்டு கலந்தாய்விற்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளன. பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்குமாறு வரப்பெற்ற கோரிக்கையினை ஏற்று பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அளவை கூடுதலாக ஏழு நாட்களுக்கு நீட்டித்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்க மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. ஓராண்டு விதியும் தளர்வு. தொடக்க கல்வித்துறை மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கு பொது மாறுதல் கலந்தாய்வு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதம் தொடங்கி நடத்திட அரசளவில் ஆணை பெறப்பட்டு கலந்தாய்விற்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளன. பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்குமாறு வரப்பெற்ற கோரிக்கையினை ஏற்று பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அளவை கூடுதலாக ஏழு நாட்களுக்கு நீட்டித்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
வரும் கல்வியாண்டு முதல் எமிஸ் வலைதள பணிகளிலிருந்து ஆசிரியர்களை விடுவிக்க திட்டம். வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளி ஆசிரியர்கள் எமிஸ் வலைதள பணிகளில் இருந்து விடுவிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிக்கல்வி மேம்பாட்டுக்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகள் தமிழக அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பள்ளிக்கல்வித்துறையின் கல்வி மேலாண்மை தகவல் மையம் எமிஸ் என்னும் இணையதளத்தில் அரசு, அரசு உதவி, தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் முழு விவரங்கள் பராமரிக்கப்பட்டு அதற்கேற்ப நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த எமிஸ் தளத்தில் தகவல் பதிவேற்றம், நீக்கம் உட்பட பராமரிப்பு பணிகள் ஆசிரியர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவ்வாறு சரிபார்க்கும் பொழுது ஆசிரியர்களுக்கு பல்வேறு வேலைகள் இருப்பதால் அரசின் அறிவிப்புகள், திட்டங்களை பெற்றோருக்கு பகிர்வதற்கு வாட்ஸ்அப் வழியாக ஒரு தளத்தை உருவாக்கி பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. பெற்றோர் செல்போன் எண் சரிபார்ப்பு பணியை பள்ளிக்கல்வித்துறை கைவிட வேண்டும் என தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு வலியுறுத்தியுள்ளன. எமிஸ் தளத்தில் விவரங்களை பதிவிடுவதற்கான பணிகளில் ஆசிரியர்கள் இனி ஈடுபடுத்த மாட்டார்கள் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.